வெண்ணெய் உண்ட கண்ணனே வேணுகான மன்னனே, உன்னை எண்ணும் போதிலே உலகில் சொர்க்கம் தோன்றுமே. அன்பை மாடு நாடிடும் ஆயர் கூட்டம் தேடிடும், வம்பு குறும்பு செய்திடும் வாழ்வில் இன்பம் தோன்றிடும். பாப்ப பாப பத பம மா மாம மாம மப மகரி காம பாம கரி சனி சாம கரி சா. நீல வண்ண ஓடையில் நின்றன் உருவம் தோன்றிடும், காலில் அலைகள் மோதியே கருணை பாடல் பாடிடும். பாப பாப பத பம மா மாம மாம ம ப மகரி காம பாம கரி சனி சாம கரி சா. வெண்ணெய் உண்ட கண்ணனே வேணுகான மன்னனே, உன்னை எண்ணும் போதிலே உலகில் சொர்க்கம் தோன்றுமே.